இந்த போர் எத்தனை அடி ஆழம் தெரியுமா? அந்த கை போராக இருக்கலாம்.
அது முன்னாடி இருந்தும் போட்டாங்க, தெரியல சார். அது
ஆதி காலத்தில் போட்டதா?
ஆமாம்,
சரி, அதுக்கு அநேகமாக கை போராக இருக்கும்.
அது 150 200 இடம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது கை போர்னா அவ்வளோ ஆழம் போட்டுக்க மாட்டாங்க, மிஷின் போகிறது தானா?
அது கைப்பூரில் அது மிஷின் தான் போட்டிருப்பாங்க. ஆமாம் ஆமாம், எல்லாமே தான் அங்கே கைப்போர்.
இதில் போட்ட போர் எதுங்க? அவன் இந்த இடத்துல ஒன்று இருக்குது,
ஆமாம்,
இங்கே ஒரு போர்.
இந்த கல், அப்புறம் அந்த போர்.
இது கம்ப்ரஸர் ஓடிட்டுருக்கா?
ஆமாம், ஓட கம்ப்ரஸ் ஓடும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ தண்ணி வரும்?
அது ஒரு மணி நேரம், 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஓடினா ஒரு 200 லிட்டரு 300 லிட்டரு வரும்.
சரி, இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்கில் நீரோட்டம் இருக்கும்.
வடமேற்கு தென்கிழக்கு.
நான் காமிக்கேன். இன்று மதியம் ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் கங்கைகொண்டான். ஒரு வீட்டு மனை, 10 அடி அகலம்தான், ஏறக்குறைய 250 அடி நீளம் வடக்கு தெற்காக. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு, அதாவது வடக்கு ஒரு 30-40 டிகிரி மேற்கு இருக்கும்.
அந்த இடம் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் நீள வாக்கில் கிடக்கு.
அந்த கோணத்தில் தான் இங்கே பாறை அமைப்பு இருக்கும். இப்போ வடக்கு தெற்காக முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேன் பண்ணதுக்கு முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க முன்பக்கம். ஷெட்டுக்கு முன்புறம் டிரான்ஸ்போர்ட்டர் கருவி வச்சு, வடக்கு ஓரத்தில் ரிசீவர் கருவி வச்சு இது ரெண்டாவது ஸ்கேனு அடுத்து பண்ணணும். இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனு. அந்த ஷெட்டுக்கு உள்ளே டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்குது, தெற்கு ஓரத்தில், ரோட்டு ஓரத்தில். முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வடக்கு அடையாளம் வந்து அதில் சாக்கடை வந்து சேருது. அதனால் அது அந்த இடம் வந்து கேள்விக்குறி, கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இவங்க ஏற்கனவே 3 போர்வெல் போட்டு ஃபெயிலியரான இடம். ரெண்டாவது ஸ்கேன் முடிந்தது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம் வச்சுக்க இடம், அந்த ப்ளூ கலருக்கு நேரம் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் இல்லை, ஃபுல்லாக மொட்டை பாறை தான், தண்ணி இல்லாத கருங்கல் பாறை. முதல் ஸ்கேனில் தெற்கு ஓரத்தில் உள்ள பாயிண்ட்டு அது ஒன்று தான், அதை தான் தேர்வாகிருக்கு.